வணக்கம் நண்பர்களே, welcome to Namma ooru arasiyalvaathi channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே இடும்பாவனம் கார்த்திக் அவர்களும் சரி, இல்லை சாட்டை துரைமுருகன் அவர்களும் சரி, இன்ன வரைக்குமே அந்த கரூரில் நடந்த சம்பவத்தை வச்சு பணத்தையும் விளம்பரத்தையும் தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். அது ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் இங்கே திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் முட்டு கொடுக்கறது இவங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதை அதை வந்து எதன் அடிப்படையில் சொல்கிறேன் அப்படின்னா, அதுக்கு ரெண்டு உதாரணமும் இருக்குது. ஸோ அந்த ரீசன் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஊர் அரசியல்வாதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கருத்திலிருந்து மாற்று கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பா, நண்பி, தோழா, தோழி, என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா? என்னை இவ்வளவு நம்புறீங்களா? பார்த்தலாம், ஒரு கை பார்த்தலாம்.
முதல்ல இங்கே நாம் தமிழர் கட்சி தம்பிகள் திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டு விஷயங்கள் இப்போ ரீசெண்டாக நடந்திருக்கு. ஸோ அதுக்கு அவங்களுடைய பதிவு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கூடி இல்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா திமுகவை நாங்கள் தான் எதிர்க்கிறோம் மிகப்பெரிய அளவில் அப்படின்னு சொல்கிறவங்க இன்னைக்கு திமுகவுடைய வாயா வாடகை வாயாக மாறி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா இங்கே வந்து ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம், ஒரு ரெண்டே நாள் தான் மழை பெஞ்சிச்சு. ஸோ அந்த ரெண்டு நாள் மழை பெஞ்சதுக்கே சென்னை தாங்கலை, அதாவது நிறைய இடங்கள்ல தண்ணி தேங்கி நின்றுட்டு இருக்கு. இந்த வடிகால் திட்டத்துக்கு வந்து நாலாயிரம் கோடி அப்படின்ட்டு திட்டம் ஒதுக்குனாங்க. ஸோ அதுக்கு அந்த அமௌண்ட் என்னாச்சு அப்படின்ட்டு இன்னும் ஒருத்தர் கூடியும் வாயை திறக்கல. இன்னும் சொல்லப்போனால் இங்கே சாட்டை துரைமுருகனாக இருந்தாலும் சரி, இடும்பாவனம் கார்த்திகாலும் சரி, போகிற இடத்துல எல்லாமே இப்போ திமுக எதிர்ப்பை தாண்டி தவெக தான் எங்களுடைய எதிரியாக நினச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க ஏன் இந்த விஷயத்தை பாதி பார்க்கல கேட்கல அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தீபாவளிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி அண்ணா வந்து ஒரு ட்வீட் போட்டார். ஸோ அந்த ட்வீட் குறித்தும் இங்கே வந்து சாட்டை துரைமுருகன் வாய் திறக்கல. ஆனால் அதுக்கு பதிலாக இங்கே தாய்லாந்தில் ஒரு பிரபல யூடியூபர்கிட்ட வந்து tvk tvk கத்துனதும், அதுக்கு அவர் வந்து ஒரு கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணி இங்கிலீஷில் திட்டினதும் அப்படிங்கிற மாதிரியான சொன்னாங்க இல்லையா, அது வந்து ஒரு ஃபேக் நியூஸ். அதாவது tvk tvk அப்படின்னு கத்துன நபர் ஒருத்தர், அது மட்டும் இல்லாமல் வேற ஒருத்தர் செருப்பை தூக்கி போட்டதுக்கு தான் அவர் அந்த இங்கிலீஷ் வார்த்தையை யூஸ் பண்ணார். ஸோ அப்படி தான் அந்த ஒரு விஷயம் நடந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் திரித்து இங்கே சாட்டை துரைமுருகன் அவர்கள் வேற மாதிரி சொல்லிட்டாரு, ஏயா மாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதில் சொன்ன விஷயங்கள் ஒரே ஒரு விஷயம் உண்மை என்ன அப்படின்னா, இங்கே வந்து சிஎம் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொன்னது வந்து கரெக்டு தான். ஏன்னா ஒருத்தங்களை பார்க்குறப்ப, அதுவும் ட்ராவல் பண்ணுறப்ப ஒரு யூடியூபரை, அதுவும் லைவ்ல இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப நம்ம என்ன சொல்லணும்னு தெரியாமல் அந்த நபர்கள் சொல்லிட்டாங்க. அதை புடிச்சிக்கிட்டு தற்குறிகள் அவங்களுக்கு வந்து இந்த போஸ்டிங் இருக்குதுன்னே தெரியாது, இப்படிலாம் உளறிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது எப்பப்பப்பா தெரியாதனமாக வாயில் ஒரு வார்த்தையை வந்துட்டா அதை வச்சு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் வீடியோவே போட்டு தள்ளிடுவாங்களாட்டுது இந்த சாட்டை துரைமுருகன். எங்கே எந்த கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறதெல்லாம் சரிதான், தப்புலாம் நான் சொல்ல வரல. ஆனால் அதே சமயம் இங்கே ஒரு நடிகை மாடலுடைய ட்வீட்டை ஒரு துணை முதலமைச்சர் போட்டிருக்கிறாரு. ஸோ அதை ஏன் இந்த வாய் கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. அது மட்டும் இல்லாமல் இங்கே தண்ணியில் மிகப்பெரிய அளவில் சென்னை தம்பி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அதை குறித்து ஏன் இவங்க வாய் திறக்கல அப்படிங்கிறதும் என்னுடைய கேள்வி. இதை குறித்து நான் என்னுடைய ஷார்ட்ஸ்லேயே போட்டிருப்பேன். ஸோ அந்த ஷார்ட்ஸ் போட்ட டைம் வரைக்குமே இங்கே சாட்டை துரைமுருகனாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து இடும்பவனம் கார்த்திகா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே அதை குறித்து பேசவே இல்லை அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா நாளைக்கு ஒரு வேளை பேசிட்டு இவங்க பாரு பேசியிருக்கிறாங்க அப்படின்னு நாளைக்கு யாரும் சொல்லிடக்கூடாது இல்லையா? ஸோ அதுக்காக தான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே நாற்பத்தி ஒரு பேர் கரூரில் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை இன்னும் ஆழமாக மக்கள் மனசில் பதிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இடும்பாவனம் கார்த்திகா இருந்தாலும் சரி, இல்லை சாட்டை துரைமுருகனாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பேச்சுகள் அப்படி தான் அமைஞ்சிட்ருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அவங்க ஒரு ஆபாச பேச்சாளர் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய பேச்சுக்கள்லாம் இருக்குது. நாயை அவனெல்லாம் அடித்து கொல்லணும் இல்லையா, அப்படி இப்படின்னு நிறைய முரண்பாடு. அதாவது ஒரு கட்சியில் ரெண்டாம் கட்ட தலைவராக இருக்கிற நீங்கள் இந்த அளவுக்கு பேசலாமா? இன்னும் சொல்லப்போனால் இங்கே விஜய் கட்சியில் இருக்கிறவங்களாம் தற்கூரி கூட்டம், ரசிகர் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா? ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் இது மாதிரி பேசுனா அவங்க தற்கூரியாக கூட இருக்கட்டும்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு கோபம் வருமா வராதா? அப்போ நீங்கள் வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுகிறீங்க அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இவங்கள்ட்ட ஏதாச்சும் ஒன்று பேசி பிடிச்சி இவங்களை வந்து வன்முறையை தூண்ட விடணும், அதன் மூலிமா இந்த கட்சி இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும் அப்படின்ட்டு உங்களுடைய எண்ணங்கள் இருக்குது அப்படிங்கிறத நல்லாவே தெரியுது. ஸோ உங்களுடைய கட்சியில் நீங்கள் முதல்ல சரியாக பேசுகிறீங்களா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா உங்கள் கட்சியை வாயை திறந்தாலே சாக்கடை திறந்த மாதிரி அந்த அளவுக்கு நாறுது. ஏன் இவ்வளோ மோசமாக விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்னு நமக்கு தெரியல. விமர்சனம் பண்ணுறதெல்லாம் நாகரிகமான முறையிலே இருக்குது, மோசமான வார்த்தைகளை ஏன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நமக்கு தெரியல. இங்கே ஒரு யாருக்கிட்ட ஒரு பேட்டியில் சொல்கிறாரு என்ன அப்படின்னா, இங்கே வந்து நாங்கள் இன்னும் அவரை அடிக்கவே ஆரம்பிக்கலை அப்படிங்கிறாரு. அதுக்கு வந்து மாதேஷ் என்ன கேட்குறாரு, அடிக்கவே இல்லையா, ஆரம்பிக்கவே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் ஆமான்னு சிரிச்சிட்டே சொல்கிறீங்க. யோ, உங்களுடைய பிளப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ரஜினியை மோசமாக பேசின இந்த வாய் தான் இன்னைக்கு அவர் சங்கி அப்படிங்கிற நண்பர் அப்படின்னு ஒரு பொருளையும் கொடுத்து அவரை போய் பார்க்க போயிருக்கிறீங்க. நீங்கள் வந்து மிகப்பெரிய நல்ல படம், குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு அதையே குப்பை படம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்படி மாற்றி மாற்றி பேசுறதுல உங்களை அடிச்சிக்க ஆள் இல்லை. ஏன்னா நம்ம வந்து இன்னும் சொல்லப்போனால் பாண்டி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தில் சொன்னார், நம்ம கட்சியில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒன்று கழுத்தை பிடிக்கணும், இல்லைனா காலை பிடிக்கணும், அது ரெண்டுமே நமக்கு தெரியாது. அதனால நம்ம வந்து அது மாதிரியான ஒரு அரசியலை நம்ம ஆரம்பிக்க போகிறதில்ல அப்படின்னு சொன்னார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒன்று கழுத்தை பிடிப்பீங்க, இல்லைனா காலை பிடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான். விஜய் அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடி ஆஹா ஓஹோ அப்படின்னு அண்ணன் தம்பி அப்படின்னு பொழிஞ்சிட்டு அரசியலுக்கு வந்த பிறகு கழுத்தை பிடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? முழுக்க முழுக்க அதை வந்து உங்களை நோக்கி தான் சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் உருவாயிருக்கு. ஏயா இவ்வளோ கீழ்த்தரமாக நடந்துக்கிறீங்க எனக்கு தெரியல.
ஒரு அரசியலுக்காக, இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ மோசமாவா பேசுவீங்க அப்படின்னு நமக்கு வந்து புரிய மாட்டேங்குது. எந்த மாதிரியான மனநிலையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளோ வல்கராக பேசிகிட்டு இருக்கிறீங்க. மக்களிடையே, இன்னும் சொல்லப்போனால் இளைஞர்களிடையே வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு சண்டையை உருவாக்கணும், ஒரு புரட்சியை உருவாக்கணும். புரட்சினா வேற மாதிரி இல்லை, இது வேற புரட்சி. இப்போ சண்டையை தான் உருவாக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய பேச்சுக்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்களாக இருந்தாலும் சரி, இல்லை விசிகாவாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே உங்கள் கட்சியிலேருந்து வெளியே போகிறவங்கள வந்து அற்ப பதர்கள்னா சொல்கிறீங்களே, அப்போ இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உழைச்சது அப்படிங்கிறது வந்து அந்த அற்ப பதர்கள் பதர்கள் தானே. அப்படி இருக்கிறப்ப அவங்கள இவ்வளோ மோசமாக எப்படி விமர்சனம் பண்ணுறது உங்களுக்கு தோணுதுன்னு தெரியல. ஸோ அவங்களாம் உங்களை பற்றி எந்த இடத்துல வச்சுருப்பாங்க, இப்போ உங்களை எந்த அளவில் நினச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அண்ணன் அண்ணன் நம்பி வந்தவங்க உங்களுடைய கருத்துக்கள் ஏதோ ஒரு முரண்பாட்டில் இல்லை இல்லை இவருடைய கல் கொள்கைகள் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக இவர் போகிற உங்கள் கட்சியிலேருந்து விலகி போகிறாங்க அப்படின்னா உடனே அவங்கள வந்து அற்ப பதர்கள் அப்படின்னு சொல்லுவீங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா இவ்வளோ கேவலமான ஒரு அரசியல்வாதி கூடயா இவ்வளோ நாள் இருந்தோம் அப்படின்ட்டு அவங்களே நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நீங்கள் நடந்துக்கிறீங்க. இன்னொன்று முக்கியமாக விசிகாகிட்ட சொல்லணும், திருமாவளவன் அவர்கள்ட்ட என்ன அப்படின்னா, இங்கே உங்களை விட அதிகமாக நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு வர அந்த ரெண்டு சீட்டு கூடி பறி போயிடும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நாளுக்கு நாள் இவங்களுடைய முட்டு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஒரு சாதாரணமாக ஒரு எடிட் பண்ண ஒரு ஃபோட்டோவுக்கு சாட்டை துரைமுருகன் வந்து, அதாவது விஜய் பேருந்து வந்து சுற்றுப்பயண பேருந்து வந்து ஆயுத பூஜை கொண்டாடிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு எடிட் பண்ண ஃபோட்டோவுக்கு ஒரு வீடியோ போடுறாரு, புரியுதுங்களா? ஆனால் இங்கே ஒரு ட்வீட் ரீட்வீட் போட்டிருக்கிறாரு துணை முதலமைச்சர் ஒரு நடிகை குறித்து ஒரு இன்ஸ்டாகிராம் பதிவில். ஆனால் அதை குறித்து வாயவே திறக்கல. காரணம், இங்கே நம்ம எப்படி அவங்கள எதிர்த்து பேச முடியும்? நமக்கு எலும்பு துண்டு போடுற முதலாளி அவர், அவரை போய் நம்ம குறைக்க முடியுமா? அவரை பார்த்து நம்ம குறைக்க முடியுமா? அவரை பார்த்து கடிக்க முடியுமா? அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் இதில் தென்படுது அப்படின்ட்டு நான் இதை பார்க்குறேன். அது மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் இல்லை. இங்கே இடும்பாவனம் கார்த்திக் ஒரு படி மேலே போய் அவருடைய வீடியோக்கள் கண்டினியூஸாக இப்போ லாஸ்ட்டாக பாருங்களேன், அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னு நல்லாவே தெரியும். அவருடைய கோல் விஷன் எல்லாமே இப்போ முழுக்க முழுக்க தாவேக்காவை மட்டும் திட்டணும், அப்படி திட்டினா நமக்கு வியூஸ் வரும், அது மட்டும் இல்லாமல் நமக்கு அமௌண்ட்டும் வரும் அப்படிங்கிற அந்த முழு எண்ணத்தில் மட்டுமே அவர் செயல்பட்டு இருக்கிறாரு. எங்கே போனாலும் சரி, நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கிற கரூர் மக்கள், கரூர் மக்களை போய் பார்த்தாங்களா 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 அப்படிங்கிறாரு. நான் அவங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குன்னு நினைக்கிறேன். அங்கே போலீஸ் பாதுகா அதாவது போலீஸ்கிட்ட அனுமதி கேட்டிருக்கிறாங்க, அவங்க இன்னும் தரல. அப்படி தந்தால் தானே போய் பார்க்க முடியும். உன்னைய மாதிரி ஒரு சாதாரண மனிதராக இருந்தால் கண்டிப்பாக அவர் போய் நேரம் பார்த்துருப்பார். அவர் ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறதுனாலேயே இது அவருக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக இருக்குது. அங்கே ஒரு சரியான பாதுகாப்போட போகலை அப்படின்னா இன்னும் அங்கே ஏதாச்சும் விஷயங்கள் நடக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இன்னும் அவர் அங்கே போகலை. இன்னும் இவங்க வந்து கடைசி வரைக்கும் எது செய்யலையோ அதை ஏன் செய்யலை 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 அப்படின்னு மட்டும் தான் சொல்லுவாங்களே தவிர அதுக்கு உண்டான காரணங்கள் என்ன, சரியாக தானே இருக்குது அப்படின்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய முதல் கொள்கை, முதல் எதிரி அப்படின்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தான். அவங்கள முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ டேமேஜ் பண்ணி அதன் மூலிமா நம்ம வருவாயை ஈட்டிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கொள்கையாகவே வச்சுருக்கிறாங்க இப்போ. ஸோ இப்படியே போணுச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கடைசியாக நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி வரைக்கும் விஜய்க்கு எதிராக குரலை மட்டும்தான் கொடுத்துருக்குறோம். ஆனால் ஒன்றுமே செய்யாத, இன்னும் கட்சி அங்கீகாரம் பெறாத, ஆட்சியிலே அமராத ஒரு புதிய கட்சியை பார்த்து நாங்கள் எத்தனை நாளாக குலைச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு பதிவோடு தான் அவங்க அவங்களுடைய நிலை வந்து மக்கள் மனசில் பதியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக நான் இதை பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கருத்து இதிலிருந்து மாற்று கருத்துக்கள் இருந்துச்சு, என்னுடைய கருத்துலேருந்து மாற்று கருத்துக்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Namma ooru arasiyalvaathi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.